மதுரையில் மிகப்பெரிய அளவில் முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி நடத்தியது. அப்பொழுது ஒரு தீர்மானமாகவே அவங்க பண்ணாங்க. என்னென்னா, சஷ்டியின் போது ஒவ்வொரு சஷ்டியின் போது கந்த சஷ்டி கவசம் பாடணும் அப்படின்னு. எப்பொழுதுமே இந்து அமைப்பு வந்து ஒரு முடிவு எடுத்துட்டா அதை அப்படியே மறந்துட்டு போயிட மாட்டாங்க, தொடர்ச்சியாக அதை ஃபாலோ அப் பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த முறையில் சஷ்டி நேற்று தேய்பிறை சஷ்டி, ஸோ அதில் வந்து கந்த சஷ்டி பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஹெச்பி பாஜகவினர்லாம் சேர்ந்து கந்த கோட்டம், நம்ம கந்த கோட்டம், கந்தன் இருக்கும் இடம் கந்த கோட்டம், அந்த இடத்துல வேலையும் எடுத்து கொண்டு போய் வேலையும் அங்கே வச்சுட்டு நம்ம கந்த சஷ்டி பாடுவோம் அப்படின்னு சொல்லி, அவங்க முருக பக்தர்கள் தானே அப்படின்னு. இல்லைங்க உங்களுக்கு இங்கே அனுமதி இல்லையே அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்கு. இல்லை என்ன குத்துனா, சரியாக ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பும் இதே போல் நீங்கள் கோயிலில் போய் பாடக்கூடாது. இப்போ என்னன்னா புதுசாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கோயிலில் கந்த சஷ்டி முணுமுணுக்கணுன்னா கூட நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஈவோட்டை கேட்கணுங்க, அவர் பர்மிஷன் பண்ணால் வேணால் அனுமதிக்கலாம் அப்படிங்கிறப்ப அவங்களோடு விஹெச்பியுடைய வட தமிழகத்துடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ராமன்ஜி வந்து பெரிய அளவு ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடிய வீடியோ கூட சமூக வலைதளங்கள் பெரிய அளவு பரவியதை பார்க்குறோம். இந்த இந்து விரோதத்தை எப்படி பார்க்குறீங்க?
நடு ரோட்ல பாய்மாருங்க தொழுகை நடத்தலாம், அதை திராவிட மாடல் ஆட்சி தட்டி கேட்காது. அரசாங்க நிலத்துல, அதாவது கார்பரேஷனுக்கோ அல்லது லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கோ சொந்தமான மைதானத்துல கிறிஸ்தவர்கள் ஆக்கிரமிச்சுக்கலாம், அதை இந்த அரசாங்கம் தட்டி கேட்காது. அதே இடத்துல அங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள் அன்னதானம் நடத்தினா அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க.
இப்போ திண்டுக்கல்ல கொடுத்த தீர்ப்பை சொல்றீங்க, ஈஸ்டர் நடத்துனதுனால இனிமேல் நீங்க ரோட்ல வேணா நடத்திக்கங்கன்னு
ஆமா, அவங்க என்ன சொல்றாங்க, பாய்மாருங்க என்ன சொல்றாங்க, நாங்க இங்க தொழுகை நடத்திருக்கோம், அதனால இது எங்க இடம். பாய் வந்து கார் இருக்கும்போது கூட அந்த இடத்த சுத்தம் பண்ணிட்டு, நானே சில பாய்ங்களுக்கு சுத்தம் பண்ணியும் கொடுத்துருக்கேன் நண்பர்களுக்கு. ஆஸ்பத்திரி வாசல்லையோ நம்ம வீட்டுக்கு அருகாமையிலையோ செய்யும்போது, ஆனா அப்ப அந்த இடம் அவங்களுக்கு சொந்தமாயிடுமா?
ரெயின்லேயே கூட பண்றதெல்லாம் பார்த்துருக்கோமே.
ரயில்ல நமாஸ் பண்றாங்க, ரயில் சொந்தமாயிடுமா? அதனால இதை வந்து நம்மளை வந்து குதர்க்கவாதம் பேச வைக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். பாய்மாருங்க கூட கிடையாது. அந்த மைதானம் திண்டுக்கல் மைதானத்துல நீ அன்னதானமே நடத்தக்கூடாது. போலீஸ் என்ன பண்ணிருக்கணும், ஏய் உன்னை விட தாண்டின உரிமை உனக்கு இருக்கு, நீ இங்க இருந்து மாறி போனோம், நீ அமெரிக்கால இருந்து ஐரோப்பால இருந்து நீ இங்க வந்து பிறக்கல, நீ அங்கிருந்து வரல, இங்க இருந்து நீ தான். மீதிக்கெல்லாம் இவனை என்ன சொல்றானுங்க, நாங்க யாரு, நாங்க என்ன அமெரிக்கால இருந்து வந்தோமா, வாட்டிகன்ல இருந்து வந்தோமா? நீ இந்த மண்ணின் மைந்தன்னு கிளைம் பண்றல, அப்ப ஏன் இந்த மண்ணின் மரபை நீ எழுத்து போற? உன் கூட இருக்கிற உன் அங்காளி பங்காளிக்கு ஏன் எழுத்து போற? அது வந்து திண்டுக்கல்லையும் பொருந்தும், எறையூர்லயும் பொருந்தும், எல்லா ஊர்லயும் பொருந்தும்.
அதுவும் வந்து இவங்க வந்து இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கே போறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. இந்த கிறிஸ்துவ அடிப்படைவாதம்ங்கிறதும் கன்னியாகுமரி ஜில்லால ஒரு சாதாரண இந்துவா ஒருத்தன் வாழறதுங்கிறது எவ்வளவு ஒரு கொடூரமான விஷயம், கஷ்டமான விஷயம். ஏன்னா ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேல அவங்க போயிட்டாங்க.
கண்டக்டர் நேற்று பார்த்தோமே வள்ளியூர்ல, உள்ளெல்லாம் போகாத, நாலு மாவடி நாலு மாவடிக்காரனே சும்மா இருக்கான், உனக்கு என்னடா, அவனுக்கு வேணா போவோம், உனக்கு போகாது அப்படின்னு.
அவன் பூசாரி பைபாஸ்ல இறங்கி நடந்து போ, குடும்பம் குட்டியோட போனா ஊர் உள்ள போக முடியாது, நீ பஸ்லயே ஏறாத. அந்த பஸ்ல இருக்கிறவங்களும் வேற எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது வந்து பிரிவினைவாதம் எந்த அளவுக்கு போகுது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன? Appeasement of minorities. இதுல இந்த செய்தியில நீங்க பாருங்க, அவங்க என்ன வேணா செய்யலாம். இஸ்லாமியர்கள் வந்து அறிவிப்பு இல்லாமையே கூட போராட்டம் நடத்தலாம், காவல்துறைக்கு தகவல் சொல்லாம போராட்டம் நடத்தலாம். அதுல வந்து பாய் வந்து ஒரு பாய் பையன் வந்து கோவில்ல வந்து பின்னாடி சாமிக்கு காமிச்சுக்கிட்டு அவன் தொழுகை நடத்தலாம்.
ம்
காலையும் காலை நீட்டி சாமிக்கு காமிக்கலாம், பெட்டக்ஸை காமிக்கலாம்.
அவன் போதையில இருக்கான், அதனால என்ன வேணாலும் பண்ணலாம்.
இல்ல அது ஏன் போதையில இருக்கிறவன் ஏன் போய் சர்ச்சுக்குள்ள போய் எதுவும் செய்ய மாட்டான்? அண்ணாதுரை சிலையோ ராமசாமி சிலைக்கோ ஏன் போக மாட்டான்? அவன் ஏன் கோவிலை தேடி வரான்? அவன் கருணாநிதி சிலைக்காக போயிருக்கணும்ல, குறைஞ்சபட்சம் அறிவாலயத்துக்குள்ள போயாவது அது அவனுக்கு மைண்டு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் ஏதாவது பண்ணோம்ல, நாலு போட்டோவை போட்டு உடைக்கிறது இல்லை.
நீங்க வேணும்னே அப்படி பேசுறீங்க. அங்க அதே போல நிறைய பேர் இருப்பாங்கங்கிறதுனால நீங்க அப்படி பேசுறீங்க.
இல்ல அவங்க வந்து பிழப்புக்காக அந்த மாதிரி வேஷம் போடுறவங்க. இயல்பா இருக்கிறவங்க எல்லாம் ஏன் கோவிலுக்குள்ள மட்டும் வராங்க? இதே மாதிரி இன்னும் பல்வேறு இடங்கள்ல அவன் உண்டியில உடைச்சிட்டான் இல்லைங்க, அவன் போதையில இருந்தாங்க. சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் எங்க கொல்ல தெய்வம், மூணு தடவை உடைச்சான், அவர் மனநிலை சரியில்லாதவர்.
மூணு தடவை சிலையை உடைச்சு
கோபுரத்து மேல இருந்து பொம்மை இதுல சுதவேலை திருவிடைமருதூர்ல இல்லைங்க, அது காக்கா அதெல்லாம் உட்காந்து அந்த ஸ்ட்ரக்சர் அந்த பொம்மை வீக் ஆயிடுச்சுங்க, அது வந்து இயல்பா விழுந்துருச்சுங்க. இப்படியே எல்லாத்துக்கும் நீங்க சொல்றீங்க. இது வந்து இந்துக்கள் பிரச்சனைன்னு சொன்னான். ஆனா என்னுடைய உரிமைக்கு என்ன சொல்றீங்க? நான் போய் கோவில்ல கந்த சஷ்டி பா கவசம் பாடணும்னா ஈவோட்ட பர்மிஷன் கேளு, பாடக்கூடாது பாடக்கூடாதுங்கிறதான் இதை இப்படி மாத்தி சொல்றாங்க. இதே ராமன்ஜி, இது காஞ்சிபுரம் கந்தக்கோட்டம். இந்த காஞ்சிபுரம் கந்தக்கோட்டத்துல இதும்போது அந்த இது நடக்கிற சூரசம்ஹாரம் அந்த காலகட்டத்துல ச கந்த சஷ்டி அன்னைக்கும் என்ன சொல்றாங்க, கோவில்ல நீ உள்ள போகாதேன்றாங்க.
குமரன் குன்றத்துல அது
இந்த நேத்திக்கு ராமன்ஜிய தேய்பிரை அஷ்டமியா சஷ்டியா சஷ்டியில நேத்தியா அவரை நீ போய் பாடாதேன்றாங்க.
சஷ்டி சஷ்டி
அதே மாதிரி நீங்க இன்னொன்னு பார்த்திருப்பீங்க, திருச்செந்தூர்ல ஒரு பெரிய வேலை குத்திட்டு ஒரு பக்தர் வரும்போது அளவு குத்திட்டு வரும்போது நீ உள்ள போகாதேன்னு தடுக்கிறாங்க.
அழகு அழகு குட்டிட்டு வந்தவொடனே உள்ள கூட
அதே மாதிரி திருச்செந்தூர் சாமி கும்பிட போனவன அடிச்சு வெளில தள்ளுறாங்க, கோவில்லையே அடிச்சு வெளில தள்ளுறாங்க.
இப்போ முற்றோதல்
இதுல திருநெல்வேலியில முற்றோதலுக்கு பெரும் பிரச்சனை பண்ணி இந்து முன்னணியை உள்ள போய் நுழைஞ்ச உடனே இல்லைங்க நம்ம ஆளுங்களே என்ன சொல்றாங்க, அது இல்லைங்க கோவில்ல அமைதி கெடாதுங்களா? ஏண்டா இறைவனை எத்தையால ஆராதிக்கிறதுல உனக்கு எப்படா இது கெடும்? அப்ப கோவில் மணி அடிக்கிறது கூட தான் உனக்கு தொந்தரவா?
எங்க ஊர் மணி பெரிய மணி,
ஓதுவார்னு ஒருத்தவங்க இருக்காங்களே.
ஓதுவார்னு இருந்து பாடும்போது உனக்கு அப்ப அது தொந்தரவா?
ம்.
கோவில்ல பஜனைகள் நடக்குதுங்க. நீங்க பெரிய கோவில் இங்க தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்ச சென்னை பட்டத்துல மட்டும்தான், மெட்ராஸ்ல மட்டும்தான் அந்த மாதிரி இல்லை. பல ஊர்கள்ல பஜனை நடக்குதுங்க. எல்லா சமுதாயத்துக்காரங்களும் இணைந்து பஜனை நடத்துறாங்க. அப்ப பஜனையே செய்யக்கூடாதா கோவில்ல? நீங்க கந்த சஷ்டி பா கவசம் பாடக்கூடாது. அப்ப இன்னும் கொஞ்ச நாள் என்ன பண்ணுவீங்க? ஓதுவாரம் ஒழிச்சிட்டீங்க, ஆல்மோஸ்ட் நாகஸ்வர வித்வானையும் ஒழிச்சிட்டீங்க நீங்க. இப்ப அடுத்தது என்னதான் பண்ணலான் இருக்கீங்க? அப்ப எழுப்புதல் கூட்டமா, இல்ல வெள்ளிக்கிழமை நமாசா? இவங்க வந்து இதோட இதோட வெளிப்பாடு பாருங்க. இப்ப ரெண்டு நாளா இன்னொரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. பல பல்வேறு, நான் உங்களுக்கு அந்த பேப்பர் கட்டிங்க அனுப்புறேன், தேவைன்னா இதோட நீங்க சேர்த்துங்க. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் வர்றதுனால கோவில் பணத்தை எப்படி சூறையாடுது பாருங்க. எழுபது வயதுக்கு மேற்பட்ட தம்பதிகளுக்கு தம்பதி பூஜை மரியாதை செலுத்துகிறோம் அப்படிங்கிறாங்க.
யார் விட்ட காசு?
ஆஹ் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா குறைந்தபட்சம், அதிகபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு. எத்தனை நாளைக்கு இதை செய்ய போறாங்கிறத எந்த சுற்றறிக்கையும் கிடையாது. முந்தா நாள் ராத்திரி எட்டு மணிக்கு திட்டக்குடியில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சாமி கோவில்ல அந்த இஓ வந்து சோசியல் மீடியால ஒரு அறிவிப்பு வெளியிடுறார். நாளை காலை ஏழரை மணிக்கு திட்டக்குடி வைத்தியநாத சாமி கோவிலில் அங்கு எழுபது வயதை கடந்த தம்பதிகளுக்கு, இந்து மத தம்பதிகளுக்கு மரியாதை செய்யப்படும், விருப்பம் உள்ளவர்கள் வாங்க. இது எதுல போடுறீங்க?
Social media.
Social மீடியால. எப்ப? முத நாள் ராத்திரி எட்டு மணிக்கு.
ஓ, அரசாணையே அப்படிதான் இப்போ இனிமேல்லாம்.
நிகழ்ச்சி எப்ப? இல்ல, இதோட திருட்டுத்தனம் எங்க வருது பாருங்க. இவங்க ஆளெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சிடுறாங்க. அதுவும் வந்து திமுகவுக்கு ப்ரோ திமுகவா இருக்கணும், இல்ல அவங்க ஒருவேளை திமுகவை எதிர்த்து இருக்கான்னு வச்சுங்க, என்னால என் உறவுல காமிக்க முடியும். என்னுடைய சொந்தக்காரர் ஒருத்தரை திமுக எப்படி மெல்ல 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 பணத்தை கொடுத்து அவங்க பக்கம் இழுக்குதுன்னு என்னால சொல்ல முடியும். வறுமையில இருக்கக்கூடிய பக்திமான்களை இவங்க எப்படி டார்கெட் பண்றாங்க, ஆன்டி டிஎம்கே இருக்கிறவங்களை கோவில் நிதியை பயன்படுத்தி எப்படி இழுக்கிறாங்கிறதுக்கு திட்டக்குடி வைத்தியநாத சாமி கோவில்ல ஆரம்பிச்சு அந்த பிரச்சனை வெளியில கொண்டு வந்தது. அங்க அங்க வந்து ஒரு சிவனடியார் ராஜசேகர்னு நம்ம சாமி ஒருத்தர் இருக்கார், திட்டக்குடி சாமின்னு, மிகச்சிறந்த சிவபக்தர். அவர் தான் அந்த கோவில் குளத்தெல்லாம் ஆக்கிரமிச்சு கோவில் குளத்துக்குள்ள இருக்கக்கூடிய நந்தி மேல ஏறி ஒருத்தன் கக்கூஸ் போயிருக்கான். அதெல்லாம் கிளீன் பண்ணி அந்த குளத்தை சுத்தம் பண்ணி நீங்க அந்த கோவில் குளத்துல தண்ணி நிக்குதுன்னா அந்த ராஜசேகர் சாமி ஒரு காரணம். அவர் இஓ கிட்ட கேட்கிறார், என்னையா அட்டுழியம் பண்றீங்க சார்? சோசியல் மீடியால போட்டுட்டோம் சார், நாங்க கோவில்ல தகவல் சொல்லிட்டோம் சார், இதுக்கு அறங்காவலத்தை பர்மிஷன் வாங்கிட்டோம் சார், ஏதாவது சட்ட ரீதியா நாங்க எல்லாம் செஞ்சிட்டோன்றான். இதை வழக்கு தொடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஸ்பேஸே இல்லாம என்ன பண்றான், ஒரு நாள் ரெண்டு நாளைக்குள்ள இதை முடிச்சிடுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஹெச்ஆர்என்சிக்கு கீழே இருக்கக்கூடிய முப்பத்தையாயிரம் கோவில்ல குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் கோவில் இது செய்யறாங்கன்னு வச்சுங்க. ஒரு கோவிலுக்கு பத்து பேர், எத்தனை உங்களுக்கு ஆச்சு? ரெண்டு லட்சம் ஒரு நாளைக்கு. நான் சொல்றது இவங்க எப்படியும் ஒரு நாலஞ்சு நாள்ல ஒரு பத்து இருபது லட்சம் குடும்பத்தை டார்கெட் பண்ணி முடிச்சிருவாங்க. அதாவது தேர்தல் நேரத்துல லஞ்சம் கொடுக்கறது இல்லாம கோவில் நிதியை எடுத்து அவங்களுக்கெல்லாம் கொடுத்து, நான் கொடுக்க வேணாம்னு சொல்ல, நீங்க டிசர்விங் கேஸ கொடு. ஊர்ல எத்தனையோ பேர் மாலை கட்டிட்டு சாமிக்கு போய் தினசரி மாலை கட்டி போடுறவங்களை தெரியுங்க எனக்கு.
அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, எங்களை பார்த்தாடா இந்து விரோதின்னு சொல்றீங்க, கோயிலுக்கு வரவன்ட்டே காசு கொடுத்தவனை எங்களுக்கு ஓட்டு போட வைக்கிறோம்.
அதுவும் கோவில் பணத்துல இருந்து கொடுத்து வெள்ளை பிள்ளையார கிள்ளி வெள்ளை பிள்ளையாருக்கே நைவேத்தியம் பண்ணா அப்படிங்கிற கதையா கோவில் பணத்தை எடுத்து இப்படி செய்யக்கூடிய அட்டுழியம். இந்த திராவிட மாடல் கோவில்ல சாமி கும்பிடாங்குது, கோவில் பணத்தை எடுத்து அவங்க ஓட்டுக்கு வலு சேர்த்துக்கிற மாதிரி செய்யறாங்க. இதை சொன்னா நம்ம மேலேயே வந்து பாஞ்சு வந்து நாளை கார்த்தாலேயே ஸ்டூடியோ வாசல்ல போலீஸ் வந்து பார்வையிடும், நம்மளையும் விசாரணைக்கு அழைத்தாலும் அழைக்கலாம். அந்த லெவல்ல இவங்களுடைய இந்து விரோத போக்கு உள்ள இந்த ஆட்சி, இந்துக்களை வழிபாடு செய்வதை தடுக்கக்கூடிய இந்த ஆட்சி, இந்துக்கள் கோவிலில் போய் மனமுருகி பாடுவதை தடுக்கக்கூடிய ஆட்சி. நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகர் கோவில் போறேன் சைதாப்பேட்டையில. அங்க ஒரு இளைஞர், எனக்கு ஆச்சரியமா இருந்தது, ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு தான் இருக்கும். அவர் அவர் வந்து அந்த இந்த திருத்தணியில் வந்துதித்தன்னு அது பேர் நமக்கு தெரிய மாட்டேங்குது. பக்தி அவ்வளவுதான் நம்ம பக்தி. இதுல முருக அருணகிரிநாதர்ல இருந்து அத்தனை இதுலயுமே அவங்க அவர் பாடி ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் கேப் விடுவார். அவர் போயிடுவாருன்னு நம்ம திரும்பி பார்க்கும்போது அடுத்த பாட்டு ஆரம்பிப்பார். இப்ப அவரெல்லாம் என்ன பண்ணுவாங்க அடுத்தது? நல்ல வேளை அது செங்குந்த முதலியார் இருக்கு, செங்குந்த கோட்டம், அதனால அது அவங்க வந்து இடைஞ்சல் செய்ய போறது இல்லை. ஹெச்ஆர்என்சி டைரக்டா அவங்களுடைய ஆக்டோபஸ் கரத்தை அங்க வச்சிருந்தாங்கன்னா, நீ பாடாத, ஏன் பாடுற, வேணா நீ சர்ச்சுக்கு போய் கும்பிடு, இல்லையா வெட்டிக்கிட்டு போய் வெள்ளிக்கிழமை நீ தொழுகைக்கு போ அப்படிங்கிற லெவல்ல தானே இப்ப ஹெச்ஆர்என்சியோட வேலைகளே இருக்கு. இது வந்து திமுகவோட முதல் இந்த மாதிரி அவங்க செய்யறது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக அவுரங்கசீப் போன்ற ஆட்சி செய்த, அவுரங்கசீப்போட வழித்தோன்றந்தான ஸ்டாலின் அவர்கள், அவர் வந்து நம்முடைய வருஷப்பிறப்ப தை ஒண்ணு ஏயா மாத்தின அறிஞர்கள்லாம் ஒன்று கூடி பச்சையப்பன் கல்லூரியில முடிவெடுத்தாங்க. கௌதமன் பேராசிரியர் மறைந்த காலம் சென்ற பெரியவர் தமிழறிஞர் பேராசிரியர் சாமி தியாகராஜன் உதவியோட கௌதமன் அதுக்கு வழக்கு தொடுக்கும் போது அந்த காலகட்டத்துல மறைமலையடிகள் அது அவங்க சொன்ன தேதியில இந்தியாலேயே இல்ல, இலங்கையில இருந்தாரு.
ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா
அந்த அளவுக்கு பித்தலாட்டம் செய்யக்கூடிய அந்த முகமது சுல்தான் ஆட்சியாக இருந்த கருணாநிதியின் ஆட்சியில தமிழ் வருஷப்பிறப்பை மாத்தி அமைச்ச போது அந்த ஜீவோ போட்டு அரசாணை வெளியிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ற நேரத்துல நாங்க கபாலி கோவில போய் பஞ்சாங்கம் படிக்க போனோம். அன்றைக்கு பாஜகவின் மாநில துணைத் தலைவராக இருந்த காலம் சென்ற அண்ணன் குமாரவேலு, அன்றைக்கு கவுன்சிலராக இருந்து வெளியில வந்த லட்சுமி சுரேஷ் போன்றவங்க, நான் திருவேங்கடம், குட்டி கணேஷ், லேலன் சீனிவாசன், பல ஒரு நூற்றுக்கணக்கானவங்க போனோம். போனா நீ கோவில் உள்ள குந்தாத, நீ ஏன் கோவில் உள்ள இங்க இருக்க, உங்களெல்லாம் எனக்கு தெரியும். யோ நான் பிஜேபிக்காரன் இந்து முன்னணிக்காரன் தான்யா, இப்ப ராமகோபால் நான் வர வைக்கிறேன், அவரும் வரக்கூடாதுன்ட்டு போலீஸ் பட்டாலியனை கொண்டு வந்து இறக்குறான். கோபால்ஜி உள்ள வந்துட்டா இந்த விஷயம் இன்னும் பெருசாகும் இல்ல. அந்த அளவுக்கு பஞ்சாங்க படனமே படிக்க கூடாது, ஏன் படிக்கிறேன்றான். இப்ப பஞ்சாங்கத்தை நம்ம எங்க படிக்க முடியும்? பெரியார் திடல்லையா, அண்ணா அறிவாலயத்திலையா? கருணாநிதி வீட்டுக்குள்ளனா கூட சரின்னுவாங்க, பரவாயில்ல பரவாயில்ல எங்களுக்கு புண்ணியம் வரட்டும் அப்படின்ட்டு போடுவாங்க. இவங்களுடைய நோக்கமே இவங்களுடைய ஒரு அஜெண்டா ட்ரிவன் பாலிடிக்ஸ். இது வாட்ஸ்அப்ல வர்றதை நான் முன்னாடி நம்பல, பைத்தியகாரத்தனம், லூசு பைய, இவங்க வந்து சர்ச்சோட அக்ரிமெண்ட் போட்டாங்க. ஆனா நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பாருங்க, இது எதை நோக்கி போகின்றது வரக்கூடிய காலத்துல.
இல்லை, நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க, டெல்டா பகுதியில் குறிப்பாக கும்பகோணம், தஞ்சை மாவட்டங்கள் நிறைய கோயில்கள் இருக்கிறது. அந்த பகுதின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அங்கேருந்து திமுகவுக்கு ஒரு தடவை கூட அங்கே தோல்வி பெரிய அளவே ஏற்பட்டது இல்லையா? அப்படின்னா பக்திமான்கள் எல்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்கன்னு தானே அர்த்தம்.
அதான் நான் சொல்றேன், இல்ல பக்திமான்களையும் இவங்க வந்து குழப்பி, அதாவது இப்ப நான் சொன்னேன் பாருங்க, இந்த அஞ்சு குடும்பம் பத்து குடும்பம் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி அவங்களுக்கான அதாவது என்ன தம்பதிகளுக்கு, வயதான தம்பதிகளுக்கு நாங்க வந்து மரியாதை செலுத்துறோம் அப்படின்னு இப்படி ஒரு பக்கம்.
அதுதான்.
அதுக்கப்புறம் லோக்கல் அவங்க என்ன பண்ணுவாங்க, திமுகவோட இதே பாருங்க,
அது ஏதாவது ஜோசியர் அவருக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களோ?
இல்ல அவங்க திமுகவோட நீங்க இதே பாத்தீங்கன்னா கருணாநிதியே வேணுகோபால் சாமியை தரிசனம் பண்ணிட்டு தான் போவாரு அப்படிங்கிறாங்க. அது அதுக்கெல்லாம் கூட நம்ம போவேணாம். ஆனா இப்ப மாமா அங்க வரப்போகுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி இருபத்தெட்டு நாள் குறிச்சிட்டாங்க. இப்ப திமுக வந்து பஸ் ஸ்டாண்டை வெளில கொண்டு போய் போடுறாங்க, போட்டாங்க. அது வந்து அவர் அன்பு வந்து தன்னுடைய இடத்துக்கு பக்கத்திலேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்கணும், பஞ்சப்பூர்ல கே என் நேரு அவருடைய இடத்துல இருக்கணும், முத்துசாமி ஈரோட்ல அவர் இடத்துக்கு பக்கத்துல இருக்கணும், கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி எல்லா ஊர்லயுமே பஸ் ஸ்டாண்டு வெளில கொண்டு போறாங்க.
அதாவது அவங்களுடைய கண்காணிப்புல இருந்தா மக்களுக்கு நல்ல சேவை செய்யலாம் அப்படின்றது.
ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பயல நிலத்தை வாங்கி வச்சு போட்டிருப்பானுங்க, விலை ஏறட்டோங்கிறதுக்காக போட்டிருப்பானுங்க. இப்ப மாமாங்கத்துக்கு போறவன இன்னும் எவ்வளவு எல்லாம் சித்திரவதைப்படுத்த போறாங்கன்னு பாருங்க. நீ ஏன் குளிக்கிற, நாங்க உங்களுக்கு எல்லாம் சொம்புல தண்ணியை கொண்டு வந்து உங்க மேல தெளிச்சிடுறோம், ஊர் உள்ளே வராத சொல்ல மாட்டாங்கிறீங்களா?
சொம்புக்கு இவ்வளவு காசுன்னு வேற அவர் வசூல் பண்ணுவாரு.
அது வேற, அந்த சொம்புக்கு காசு, அது தண்ணி கொண்டு வரவனுக்கு காசு, டிப்ஸ் வச்சுக்கன்னு இவங்க கொடுக்கறது. அதனால ஒருவேளை மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த மாமாங்கத்துல உங்களை என்ன பாடுபடுத்த போறாங்கன்னு டெல்டாக்காரங்களும் உணரணும். ஏன்னா டெல்டாக்காரங்க தான் நம்ம ஏரியாலன்னா கொத்து கொத்தா திமுக ஓட்டு போடுறாங்க. கோவில் அங்கதான் அதிகமா இருக்கு, பக்திமான் அங்கதான் அதிகமா இருக்காங்க, கோவிலுக்கான காணிக்கைகளும் அங்க அந்த பகுதியில தான் அதிகமா வருது. குருக்கள் மானியம், மேலகார மானியம், பூக்கட்டி மானியம், இந்த மாதிரி பல மானியங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அந்த நிலங்கள் இருக்கு. அதுவும் பெரிய பெரிய பிரம்மாண்டமான கோவில்கள், ரெண்டாயிரம் வருஷம் பழமையான, மூவாயிரம் வருஷம் பழமையான கோவில் இருக்கு. அங்க வந்து இந்த ஜனங்களுக்கு ஒரு ஆசிட் டெஸ்ட் மாதிரி மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தா நீங்க எல்லாம் என்ன ஆக போறீங்கன்னு அனுபவிச்சாதான் நீங்க படுவீங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.